ஒன்னு சாலிஹ் நபியுடைய ஒட்டகம், இன்னொன்னு வந்து இப்ராஹிம் நபி ஒரு ஆடு வளர்த்தாங்க, இவரை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அந்த இப்ராஹிம் நபி வளர்த்த ஆடு. இன்னொன்னு வந்து இஸ்மாயில் நபி அறுக்க போனாங்கல்ல, அப்போ ஒரு ஆட்டால் அனுப்பி வச்சாங்கல்ல அந்த ஆடு. அவருக்கு பதிலா இருக்கிறதுக்கா இப்ப இப்ராஹிம் நபி வகையில ரெண்டு ஆடு ஆயிருச்சு. ரெண்டு ஆடு சொர்க்கத்துக்கு போகுதான், ஒட்டகம் வேற போகுதான். இந்த கொலை செஞ்சுட்டு வந்து மூசா நபிட்ட முறையிடுவாங்களே, ஒரு மாட்டாருன்னு சொல்லுவாங்களே, அது மூசா நபி வரலாறுல தெரிஞ்சுக்கிறவங்க. அந்த மாடு எந்த மாட்டை அறுத்தாங்களோ அந்த மாடு அதுவும் சொர்க்கத்துக்கு போகுமா. யூனுஸ் நபிய சுமந்துக்கிட்டு இருந்த மீன் அதுவும் சொர்க்கத்துக்கு போயிருமா. யூனுஸ் நபியை தூக்கி வச்சிருந்த மீன் சொர்க்கத்துக்கு போயிரும். அதே மாதிரி உசை உசைர் நபி போவாங்கல்ல, நூறு வருஷம் எல்லாம் வந்து மூத்தாக்கிடுவான். அப்போ ஒரு கழுதையில் ஏறி போவாங்க, அந்த கழுதை அந்த கழுதை சொர்க்கத்துக்கு போகும். அது மாதிரி சுலைமான் நபிட்ட ஒரு எறும்பு பேசுனுச்சுல, அந்த எறும்பு சொர்க்கத்துக்கு போயிருமா, எறும்பு சொர்க்கத்துக்கு போகும். அந்த மாதிரி வந்து புது புது பறவை இருக்குல்ல, அதுவும் சுலைமான் நபி தொடர்புடையது. அந்த சுலைமான் நபி வரலாறு தெரிஞ்சுக்கிறவங்க. அந்த புது புது பறவை போகும். குகைவாசிகள் ஒரு நாய் வச்சிருந்தாங்கல்ல வாசல்ல, அந்த நாய் சொர்க்கத்துக்கு போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகம் வச்சிருந்தாங்கல்ல, கசுவாங்கிற பேர்ல ஒரு ஒட்டகம் இருந்துச்சு, அந்த ஒட்டகமும் சொர்க்கத்துக்கு போகும் என்று பத்து பிராணிகள் என்ன செய்யும், சொர்க்கத்துக்கு போகும். மனிதர் அல்லாத பிராணிகள் இதுக்குன்னு இதுக்கு சொர்க்கங்கிற. சொர்க்கம்னா அறிவு கொடுக்கப்பட்டு நல்லது கெட்டதை விளங்கி ஏவல் விளக்கில புரிஞ்சுக்கிட்டு நல்லது செஞ்சா சொர்க்கம், கெட்டது செஞ்சா தண்டனைன்னு கொடுக்கலாம். இதெல்லாம் அறிவு உடையவர்களுக்கு தான் அல்லாஹ் அப்படி படைச்சிருக்கான். ஜின்னுக்கு மனுஷனுக்கு தான் அது அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இதுகளுக்கு எந்த விதமான கட்டளை இட முடியாது, கட்டளை புரிஞ்சு கொள்ளவும் முடியாது. இவங்க Quran எடுத்து பாக்குறாங்க, Quran ல இந்த மாதிரி இந்த இந்த இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லப்படல. நான் ஒட்டகம் சாலி நபி ஒட்டகம்னு வந்திருக்கு, Quran ல ஒரு ஒட்டகம்னு வந்திருக்கல, சேர்த்து விட்டுருமே சொர்க்கத்துக்கு போகுதுண்டு. அப்படி Quran ல வந்து இப்ராஹிம் நபிக்கு ஒரு ஆட்டை இருக்கணும்னு வருதுல, அந்த ஆட்டை அப்படி வச்சுக்கிருவோம். மூசா நபி ஒரு மாட்டை அறுத்தாங்கன்னு Quran ல வருதுல, இதெல்லாம் Quran ல வர்றது. இதுல பெரும்பாலான விஷயம் இப்ராஹிம் நபி வளர்த்த ஆட்டை தவிர பாக்கி எல்லாமே எதுல வரக்கூடியது, இந்த ஒன்பது விஷயமும் Quran ல வரக்கூடியது. அப்படின்னா இவங்களுக்கு சிலதான் கவனிக்கல. இப்ப இண்டெக்ஸ் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் யுகத்துல வாழ்ந்தாங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு விஷயம் சேர்த்து விட்டுருப்பாங்க. இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மவங்க கொலை பண்ணிக்கிறாங்களே, ஒரு காக்கா அனுப்புவான் அல்ல, எப்படி அதுவும் சொர்க்கத்துக்கு போகும், அதுவும் தானே Quran ல சொல்லப்பட்டிருக்கு, அந்த காக்கா சொர்க்கத்துக்கு போகும். அதே மாதிரி வந்து யானைப்படையை அழிக்கிறதுக்கு அபாபில் பறவை எல்லாம் அனுப்புனானே, அது மட்டும் என்ன போகும், அதுவும் சொர்க்கத்துக்கு போகட்டுமே, அபாபில் பறவை சொர்க்கத்துல போகும். அதே மாதிரி வந்து சுலைமான் நபி மூத்தா போனோன்னு அந்த கரையான் அரிச்சு தானே அவர் மூத்தா போன தெரிஞ்சு, இந்த கரையான்கள் என்ன செய்யும், எறும்பு பூமி கரையான் போனா என்ன, அது சொர்க்கத்துக்கு போகும். கியாம நாள் நெருங்கும் போது ஒரு புதுசா ஒரு உயிர் பிராணியை நாம உருவாக்குவோம் நல்லா சொல்றானே. இதா வக்காலையும் கோல் அகரஜனா தாபத்தம் இல்ல அருளி, ஒரு பூமியில ஒரு உயிர் பிராணியை உண்டாக்குவோம், வரும் மக்கள்கிட்ட பேசுங்கிறானே, அதுவும் சொர்க்கத்துக்கு இப்படி சொல்லிட்டே போகலாம். இது யார் உனக்கு சொன்னா இதெல்லாம் சொர்க்கத்துக்கு போனா என்ன, இது இதுக்கு சட்டத்திட்டம் இருக்காதுன்னா இதெல்லாம் அல்லாஹ் ஒரு அற்புதமாக சிலதை வந்து வெளியாக்கி இருக்கலாம், அதோடு நிறுத்திக்கணுமே தவிர இதெல்லாம் சாலிஹ் நபி ஒட்டகத்துக்குன்னு உள்ள கதையை சொன்னதுனால சேர்த்துக்கிருச்சு இதெல்லாம். அப்ப சாலிஹ் நபி ஒட்டகத்தை பற்றி வரக்கூடிய கதையில இது ஒரு கதை, அதுவும் சொர்க்கத்துக்கு போகும். இது எங்க நபிமார்கள் வரலாறு கசசல் நபி எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் உனக்கு யாரு சொன்னா? மா கலத்துல் ஜின்ன ஒல் இன்ச இல்லாலியாபுதான். அதான் நல்லா சொல்றான், ஜின்னை மனுஷன் தானே அதுக்காக அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அப்ப சொர்க்கத்தை கொடுக்கும் போது என்ன செய்யறான்னு கேட்டா, நீங்கள் அமல் செய்தீர்களே அதற்கான பரிசு அல்யோம துஜுசௌன பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் அமல் செய்தீர்களே அதற்கான பரிசு தான் உங்களுக்கு சொர்க்கமா வழங்கப்படுதுங்கிறான். இந்த ஒட்டகத்துக்கு போய் என்ன அமல் செஞ்சிச்சுன்னு பரிசு கொடுக்கிறது? என்னத்தை சொல்லி அல்ல பரிசு கொடுப்பான்? எறும்புக்கு என்ன பரிசு கொடுக்கிறது? அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இதெல்லாம் கெட்டுக்கதை. அதனால என்ன அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும்னு கேட்டா, ஒரு ஒட்டகத்தை அதிசயமான முறையில் அல்லாஹ் கொடுத்தான். மூசா நபிக்கு அற்புதம் கொடுத்த மாதிரி அவங்களுக்கு என்ன செய்யும், கைத்தறியப்பட்ட பாம்பா மாறினது. இதெல்லாம் நம்ம வந்து இறைவனுக்கு சாதாரண விஷயம். இறை தூதர் நம்புறதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். அந்த மாதிரி கேட்கும் பொழுது இறை தூதர் இவருக்கு கொடுத்த ப்ரூஃப் என்னன்னு கேட்டா, அந்த ஊர்ல வசிக்காத ஒரு ஒட்டகம் எங்க இருந்து வருது, நல்லா வர வைக்கிறான், மலை அடிவாரத்தின் வழியாக வருகிறது. வர்ற ஒட்டகத்தினுடைய சைஸ் அளவுலாம் இல்ல, அதையும் கிசாவில் எழுதிருக்கிறாங்க. அது நூத்தி இருபது அடி நீளம், பாத்துக்கிட்டு நூத்தி இருபது அடி நீளம், உயரம் அந்த குறிச்சு கொடுக்க நூத்தி இருபது அடி நீளமாச்சா. அப்புறம் வந்து அகலம் நூறு அடி, கசஸ் லம்பியா நபிமார்ல வரலாறுல நூத்தி இருபது அடி நீளம், அகலம் நூறு அடி, உயரம் ஒரு ஐம்பது அடி. அப்ப ஐம்பது அடி உயரத்திலையும் நூத்தி இருபது அடி நீளத்திலையும் கனம் எவ்வளோட நூறு, நூத்தி இருபது நூறுங்கிறது சரியான கரெக்ட் சைஸ் கிடையாது. அது வந்து ஒட்டகமா தெரியாது பார்த்தா, வணங்குதா? நூத்தி இருபதுக்கு நூறுங்கிறது இருக்க, இப்ப ஒட்டகம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஆறு அடி இருக்குன்னு வைங்களேன் நீளம், அதனுடைய அகலம் வந்து ரெண்டு அடி தான் இருக்கும், ஒன் தேர்டு தான் இருக்கணும். நூத்தி இருபதுன்னா நாற்பது தான் இருக்கணும், அப்பதான் அந்த சேப்பு வரும். நூத்தி இருபதுக்கு நூறுங்கிறது சரியான சைஸ் கிடையாது. இருந்தாலும் கிறுக்குத்தனமா கற்பனை பண்றது தானே. அதனால என்ன செய்யறது, நூத்தி இருபது அடி நீளம், அகலம் நூறு அடி, உயரம் ஒரு ஐம்பது அடின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒட்டகத்தை பார்த்து இதெல்லாம் கிடையாது. ஆனா ஒண்ணு விளங்க முடியும், அது ஒரு பிரம்மாண்டமான சைஸ்ல இருந்திருக்கலாம், அல்ல இருக்கிற சைஸ்ல இருந்தா தண்ணி எல்லாம் அற்புதமா குடிச்சும் இருக்கலாம். சைஸ் பெருசா தான் இருக்கணும்னு ஒண்ணு கட்டாயம் கிடையாது. ஒரு கணத்து நீரை ஒரே அடியா மன்ற அளவுக்கு என்ன செஞ்சிருக்குது, இருந்திருக்குது. ஒன்னும் சைஸ்ல பெருசா இருந்திருக்கலாம், அல்லது அந்த அந்த ஆற்றல் எல்லாம் வந்து ஒரு அதிசயமான முறையில கொடுத்திருக்கலாம். அதை வேணா ஒரு ஊகம் பண்ணுவதற்கு இடம் இருக்குது, பெரிய சைஸா இருந்துச்சுன்னு சொல்லிக்கலாம். அது இந்த அளவுலாம் நம்ம சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. இவ்வளவுதான் ஒட்டகத்தை பத்தி கிடைக்கிறது. அதைத்தான் சாலிஹ் நபி சொல்றாங்க, கது ஜாஅத்துக்கும் பையினத்தும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து, இவங்க கேட்டாங்க எல்லாம் வரல, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அற்புதம் இதோ வந்து விட்டது. என்ன வந்து விட்டது? ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி, இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம், லக்கும் ஆயா, உங்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. இது நீங்க என்ன பண்ணணும்? அற்புதம் கேட்டீங்கல்ல, அற்புதம் தானே வேணும் இறை தூதருக்கு, நான் வந்துருச்சு. இது என்ன செய்யக்கூடாது? தஅக்குலு ஃபி அர்லில்லா, பூமியில அதை உண்ணுவதற்கு விட்டுறணும். எந்த வயல்லையும் போய் சாப்பிடும். நீ இறை தூதருக்கு அற்புதம் கேட்ட, பிரம்மாண்டமான அதிசயமான ஒரு ஒட்டகத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், அதை சாப்பிட விட்டுருங்க. வலா தமுஸ்ஸுஹா பிசூயின், அதுக்கு எந்த தீங்கும் செய்யாதீங்க. ஃபயஅகுதக்கும் அதாபுன் அலீம், துன்புறுத்துகிற வேதனை உங்களுக்கு வரும் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் தூதருங்கிற நிரூபிக்கிறார்.
தூதருங்கிறதுக்கு ஆதாரத்தை காட்டி நிரூபணம் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க சாலிஹ் நபி, வதுக்குரு, இதான் அந்த ஆயத்தை முதல்ல படிச்சோம்ல, கோட்டையை இருந்தாங்க அந்த ஆயத்து, வதுக்குரு நினைவு கூறுங்கள், இது ஜாலக்கும் குலஃபா மிம்பாதி ஆதின், ஆது சமுதாயத்திற்கு பிறகு உங்களை கலீஃபாக்களாக அவர்களுடைய இடத்திலே நீங்கள் நிற்கக்கூடியவர்களாக உங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். பவ்வாக்கும் ஃபில் அர்லி, பூமியிலே உங்களை வசிக்க செய்திருக்கிறான். தத்தகிதுனு மின் சுஹுலிஹா குசூரம் வ தன்ஹிதூனல் ஜிபால புயூதா, அதனுடைய மென்மையான பகுதிகளிலே கோட்டைகளை கட்டிக் கொள்கிறீர்கள், மலைகளை வீடுகளாக குடைந்து கொள்கிறீர்கள். ஃபதுக்குரு ஆலா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைவு கூறுங்கள். வலா தஅஸு ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், பூமியில குழப்பம் விளைவித்து தெரியாதீர்கள். அதெல்லாம் பண்ணிருக்காங்க வழங்குது. இந்த பேச்சுல பார்க்கும் பொழுது இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப அநியாயம் பண்ணிருக்கானுவோ, ரொம்ப குழப்பம் பண்ணி தெரிஞ்சிருக்கிறானுவோ என்பதையும் இதுல இருந்து விளங்குகிறது. உடனே காலல் மல உள்ளதி நஸ்தக்புரு மின் கௌமிஹி லில்லதி நஸ்ததாஃபு லிமன் ஆமன மின்ஹும். அப்பதான் அந்த பலவீனர்களை நோக்கி என்ன செய்யறாங்க, அந்த ஆணவமிக்கவர்கள் கேட்கிறாங்க, சாலிகை நீங்க தூதர் நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா அப்படின்னு கேட்டார்கள் என்பது அந்த தொடர்லாம் வருது. அதுக்கப்புறம் காலல்லதி நஸ்தக்புரு இன்னா பில்லதி ஆமன்து பிஹி காஃபிரூன், அந்த அகந்தை கொண்டவர்கள் சொன்னார்கள் பலவீனமான மக்களை நோக்கி, நீங்க எதை நம்புறீங்களோ அதை நாங்க நிராகரிக்கிறோம், நாங்க ஏத்துக்கிற முடியாது, சாலிகை இறை தூதர் நாங்க ஒப்புக்கிற மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அகருன் நாக்கத்தை, ஒட்டகத்தை அறுத்து விட்டார்கள். அற்புதமாக கொண்டு வந்ததை என்ன செய்தார்கள், அறுத்தார்கள். அத்தவ் அன்னமரி ரப்பிஹிம், தங்கள் இறைவனுடைய கட்டளையை மீறினார்கள். மீறி விட்டனங்க சேலஞ்சு வேற. காலு யா சாலிஹ், சாலிஹே இஅ்தினா பிமா தஐதுனா, நீ வாக்களிக்கிறதை எச்சரிக்கிறதை கொண்டு வா, நீ என்ன எச்சரிக்கிறாயோ அந்த தண்டனையை எங்களை கொண்டு வா பார்ப்போம். இன்குந்த மினல் முர்சலீன், நீ தூதர்களில் ஒருவராக இருந்தால் நீ எச்சரிக்கை செய்வதை கொண்டு வா பார்ப்போம். ஒட்ட அல்லாஹ்வுடைய அற்புதத்தையும் அற்புதமாக கொடுக்கப்பட்டதையும் அறுத்துப்புட்டு அது வந்து ஒரு அல்லாஹ்வுடைய அற்புதத்துல விளையாடிட்டு முடிஞ்சு வச்சுக்காத, அல்லாஹ்வுடைய தண்டனை உடனே வந்துடும். அதை வந்து சொல்றாங்க, சேலஞ்சு பண்றாங்க, கொண்டு வா பார்ப்போம். பாத்தினா பிமா தாயிதுனா இன்குந்த மின சாதிகீன் மினல் முர்சலீன், நீ தூதராயிருந்தால் நீ எச்சரிக்கிறதை எங்களை கொண்டு வா பார்ப்போம் அப்படின்ற உடனே அகதத்துஹும் ரஜ்ஃபத்து, இவங்களுக்கு எப்படி தண்டனை வருது? அந்த சமுதாயத்துக்கு வந்து காத்து, இவங்களுக்கு முந்தின சமுதாயம் இருக்குல்ல ஆது, அவர்கள் அழிக்கப்பட்டது காற்றால் அழிக்கப்பட்டார்கள். இவர்கள் அழிக்கப்பட்டது வந்து பெரிய ஓசையால், சத்தம் தான், ஒரு சத்தம் தான் புரிஞ்சு வச்சுக்கத, சத்தம் கடுமையான சத்தம், நம்ம காதுகள் தாங்குற டெசிபல் அது இருக்காது, காது சவு கிளியிற அளவுக்கு என்ன இருக்கு அந்த சத்தம் இருக்கும். அந்த சத்தம் வந்து கடும் சத்தமாக இருந்தால் மனிதன் வந்து என்ன செஞ்சிருவான், காலி ஆயிருவான். நம்ம காலியாகிற அளவுக்கு உன்ன சத்தத்தை நமக்கு அல்லாஹ் தரல. இடி இடிச்சாலும் சரி, நீங்க போட்டுக்கிட்டு அடி அடிச்சாலும் சரி, அதெல்லாம் வந்து அந்த டெசிபல்ல மனிதன் வந்து சத்தத்தை கொண்டு வரல.
குண்டு போட்டாலும் சரி, அந்த சத்தமெல்லாம் வந்து ஒரு அதிர்ச்சியை தான் உண்டாக்குமே தவிர, ஒரு பதட்டத்தை உண்டாக்குமே தவிர அழிச்சிடாது. அதுக்கு மேலேயும் சத்தம் இருக்குது, சத்தத்தினாலேயே அழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கட்டும் சத்தம், சத்தத்திலேயே கடுமையான சத்தத்தை கொண்டுதான் அவர் அழிக்கப்பட்டார்கள். ஃபஅகதத்துஹும் ரஜ்பத்து. அல்லாஹ் ஒண்ணும் செய்யல, காத்து அனுப்பல, மழை அனுப்பல, புயல் அனுப்பல, ஒண்ணுமே பண்ணல. பயங்கரமான ஒரு ஓசை, கிடு கிடுத்து நடுங்கி அவ்வளவு வீட்டுக்குள்ள பணமாகி விட்டார்கள். அவ்வளவுதான், அவர் ஒண்ணுமே செய்யல. அப்படிதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒமா அன்சல்னா மின் ஜுந்தி மினஸமா, நாம தண்டிக்க நினைச்சோம்னு சொன்னா வானத்தை